அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு சிம்பிளான சூப்பரான டெலிஷியஸான ரெசிபி. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஆனால் பார்க்குறதுக்கு எப்படி அட்டகாசமாக இருக்குது, அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் டிஷ், ஆனால் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நார்த்தோட ஒரு ரெசிபி உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு செஞ்சுருக்கோம். உருளைக்கிழங்கு பட்டாணி கோஃப்தா கிரேவி இது ரெசிபி. நம்ம வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாம் கூட சாப்பிட்லாம். ஜீரா ரைஸ், நார்மல் நெய் ரைஸ் கூட சாப்பிட்லாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு நூறு கிராம் தயிர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க உப்பு. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி இருந்துச்சு. தனியாத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரா தூள் அரை டீ, எல்லாமே அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் மிளகா எனக்கு கம்மியாக தெரிஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். லம்ஸ் இல்லாமல் தயிர் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் வேணும்னா ஃபோக் வச்சு இல்லை ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை சைடில் வச்சிடலாம். சைடில் வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் உருளைக்கிழங்கு பட்டாணி வேக வைக்கிறதுக்கு விட்டுட்டு அது ஒரு ரெண்டு விசில் போட்டால் போதும். ஏன்னா பட்டாணி ஜாஸ்தி வெந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் மிக்சியில் கொர கொரப்பாக பட்டாணி மட்டும் அரைச்சி எடுத்துருக்கு. நீங்கள் வேணும்னா தனியாக தனியாக கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பட்டாணினா ரெண்டு விசில் போதும். இல்லைன்னா ஜாஸ்தி குழஞ்சி வந்துடும். அதுக்குள்ளே பட்டாணி நம்ம ப்ரெஷர் குக்கரில் இது பண்ணிவிட்டு விசில் வச்சுட்டு அதை ஆடுறதுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கு, ஒரு பத்து பல் பூண்டு பூண்டு எடுத்திருக்கு, தக்காளி எடுத்திருக்கு ஒரு ரெண்டு பெரிய பழம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பு, பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு, எல்லாமே வந்து கொஞ்சம் ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மசாலா இது வந்து நம்ம குக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு குக் பண்ணிடணும். இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே வேகாது. இல்லைன்னா உங்களுக்கு வந்து தக்காளிலேருந்து நிறைய தண்ணி வந்துச்சுன்னா போதும். இப்போ இறக்கி வச்சிடலாம். அது சூடாடுறதுக்குள்ளே நாம் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி சூடாடிடுச்சு. உருளைக்கிழங்கு நான் கையிலே மசிச்சு எடுத்துருக்கு. நீங்கள் வேணும்னா ஃபோக்கில் ஸ்பூனில் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வந்து பட்டாணி கூட மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். இதில் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, தனியாத்தூள் எல்லாமே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஜீராத்தூள் எல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நான் பட்டாணியும் கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா எல்லாம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கையில் மசிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு நல்லா ஒரு பதத்துக்கு வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு டோ நல்லா டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஒன்றும் போட வேண்டாம். இல்லை கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படி ஒரு மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கோப்தா போடுறப்போ உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். அதனால் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா வந்து கடலை மாவு எது வேணும்னாலும் உங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கோப்தா சேப் போட்டுடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போது கையில் ஒட்டாது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணும்னா சேப் போட்டுக்கலாம். நான் ரெண்டு மூணு சேப் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஓவல் சைஸ் பண்ணியிருக்கேன். கோப்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் சேப் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் சேப் போடுறதுக்குள்ளே அதுக்குள்ளே நான் ஆயில் கடாயில் வச்சுட்டு சூடாயிடுச்சு. அது இதாயிடுச்சுன்னா அதை போட்டுட்டு சூட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்துனிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துரும். வந்து சேர்ந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு லைக் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஃபஸ்ட்டு கோப்தா போட்டுட்டு ஃப்ரை பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து உடையாமல் இருக்குதா இல்லையா, இல்லை உடஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கோங்க. உடையல அப்படின்னா எனக்கு பாருங்கள் உடையல, அதனால் ஃப்ரை பண்ணி நான் எல்லாம் எடுத்துட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கு. ஏன்னா ஒட்டுக்கா போட்டால் அப்புறம் ஸ்டிக் ஆயிரும். அதனால் நான் ரெண்டு மூணு டைம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா ஒரு டைம் போதும். நான் கொஞ்சம் ஜாஸ்தி செஞ்சுருக்கேன் எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்ததுனால. நீங்கள் அப்படியே உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கோப்தா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு செகண்ட் பேட்ச் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொடு மொடுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு, அழகாக இருக்குது. நீங்கள் வேறு ரெசிபி பார்க்கணுன்னா என்னோடய சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நல்லா சிம்பிள் சிம்பிளான ரெசிபிஸ் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், செகண்ட் பேட்ச் ஃப்ரை பண்ணி இப்போ இறக்கி வச்சிடலாம். அதே ஆயில் எனக்கு போதும், இதில் தேவையான அளவுக்கு ஆயில் இருக்குது. அதனால் இதே ஆயிலில் நம்ம கிரேவி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அதே ஆயிலில் நான் கொஞ்சம் ஜீரகமும் ஒரு வடை மிளகா போட்டிருக்கு. போட்டு அது கொஞ்சம் வெடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுட்டு அந்த மசாலா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா குக் பண்ணணும். கொஞ்சம் நேரம் குக் பண்ணணும். ஜாஸ்தி இது குக் பண்ணுறதுக்கு தேவையில்லைன்னா, ஏன்னா முதல்ல நம்ம பாதி குக் இருக்குது. அதனால் மசாலா மட்டும் இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் ரொம்ப கொதிக்குது. அதனால் கொஞ்சம் மூடி வச்சு வச்சு கொதிச்சதுனால வெளியே வெளியே வந்துடுது. அதனால் மூடி வச்சு வச்சு நம்ம அப்படியே குக் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குக் ஆகிடுச்சு. இப்போது நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தயிரில் நம்ம மசாலா ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிடலாம். இப்போது ஆட் பண்ணிவிட்டு இப்போது அது கொஞ்ச நேரம் நல்லா குக் பண்ணணும். இந்த மசாலாலாம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். ஏன்னா நம்ம தயிர் மசாலா எல்லாம் கொஞ்ச நேரம் குக் ஆகணும். நான் மூடி வச்சு வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணேன். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டேன். ஏன்னா அப்போது ரொம்ப கொதித்து வெளியே வராது, அப்போது கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு கசூரி மேத்தி ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கு. போட்டு இது கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்துட்டு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு கிரேவி நீங்கள் எந்த மாதிரி வைக்கிறீங்க அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிடலாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு கொதி வர்ற வரைக்கும் மூடி வச்சிடலாம். கிரேவி எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மீடியம் கிரேவி வேணும், அதனால் மீடியம் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு கொதி வந்துருச்சு. கரம் மசாலா கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம முதல்ல கரம் மசாலாலாம் எதுவும் ஆட் பண்ணல, அதனால் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் குக் ஆகிறதுக்கு விட்டுட்டேன். ஒரு பாதி கிரேவி திக்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கோப்தாலாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு பட்டாணி கோப்தா நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் நல்லா, அதை ஆட் பண்ணிடலாம். நான் வந்து நிறைய போடல இதில். ஃபஸ்ட்டு வந்து பாதி ஆட் பண்ணேன், அப்புறம் பாதி நான் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் அப்படியே வெறும் வாயில் சாப்பிடுவாங்க, அதனால் இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் போட்டுட்டு ஒரு கம கம ஸ்மெல் வரத்துக்காக நெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நான் கொதிக்க வச்சேன், அவ்வளோதான். நான் வந்து பாதி கோப்தா தான் போட்டிருக்கு, பாதி கோப்தா அப்படியே வச்சுருந்தேன். நான் எங்கள் வீட்டில் சும்மா சாப்பிடுவாங்க கோப்தா கூட, அதனால் நிறைய தான் செஞ்சேன். நான் பாருங்க பிளேட்டிங் போட்டிருக்கு, எவ்வளோ அழகாக வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி கூட, பரோட்டா கூட, நான் கூட எல்லாம் கூட சாப்பிட்லாம். நம்ம ஜீரா ரைஸ், நெய் ரைஸ் என்ன வேணும்னா அது கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பிளெயின் ஒயிட் ரைஸ் கூட நல்லாயிருக்கும். நாங்கள் சப்பாத்தி கூட தான் சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல் அமுத்திக்கோங்க. ஆல் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.